பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழித் திருநாவலூர் வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி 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 திருவாதவூரர் திருவாதவூரர் திருத்தாள் போற்றி.
பிடியதனொரு உமை கோலமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதல் ஒரு உமை கோலமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதல் ஒரு உமை கோல பிடியதல் ஒரு உமை கோல மிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட. கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பல முறை இறையே. பிடியதனொருவுமை கொலமிகு கரியது வடி கொடுதனதட் வழிபடும் அவரே பிடியதனுருவுமை கொலமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரே கடி கணபதி வர அருளினல் மிகு வடிவினர் பயில் வலிவல முறையிறையே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறையிறையே கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. தென்னாருடைய சிவனே போற்றி. இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னாள். வேலூர் அப்படின்னு சொன்னாவே வெயில் தான் அடிக்கும். ஆனால் இன்னைக்கு ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அடியார்கள் உருவாக்கி விட்டார்கள். நன்றுடையானை தீயதில்லானை நரைவெல்லேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து திருவாசகம் ஓதுகிற அடியார் பெருமக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய சைவ மாநாடாக 3 நாள் விழாவாக நடத்துகிற மிக அற்புதமான ஒரு திருக்கூட்டமாக நம்முடைய வேலூர் திருவாசகம் ஓதுகிற சிவனடியார் திருக்கூட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி யாரும் செய்யவே முடியாது. ஒரு நாள் விழா செய்கிறதுக்கே நமக்கு போதும் போதும்னு இருக்கு. ஆனால் 3 நாள் விழாவை செய்கிறார்கள்னு சொன்னா சைவ உலகம் இந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான ஒரு காலத்தை அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய ஐயா அவர்கள் 10 ஆண்டுகள் நாங்கள் இந்த மாநாடு நடத்திக்கிட்டு வர்றோம். அதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், ஒவ்வொரு பாடல் பெற்ற தலங்கள்லையும் போய் நம்முடைய அடியார் பெருமக்கள் ஒன்றிணைந்து திருவாசக முற்றோதலை இந்த வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல, வேலூரை தாண்டி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அடியார் திருக்கூட்டம் அனைவர்களையும் ஒன்றிணைத்து திருவாசகம் ஓதுகிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே திருக்கூட்டம் நம்முடைய வேலூர் அடியார்கள் திருக்கூட்டம். இவர்களுடைய சிறப்பு, அவர்கள் சொன்னார்கள், 10 ஆண்டுகளாக நாங்கள் முயற்சிக்கிறோம், ஆனால் அன்னைக்கு வந்திருந்தா கூட இவ்வளவு சிறப்பு இருந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு அந்த சிறப்பை இவ்வளவு அன்பான அடியார் பெருமக்களை, வேலூரில் இருக்கிற உத்தமர்களை, நான் அடிக்கடி குடியாத்தம் பாக்கம் போன்ற ஊருக்கு வந்தாலும் கூட நம்முடைய தர்மகர்த்தா அவர்கள் சொல்லுவார்கள், நம்முடைய ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அப்போ வாய்ப்பு சரியாக வரல. ஆனால் இன்னைக்கு அந்த நல்ல வாய்ப்பை பெருமான் நமக்கு வழங்கியிருக்கிறார் நம்முடைய அடியார்கள் மூலமாக. நம்முடைய குடியாத்தம் கிருபாகரன் ஐயா அவர்கள், ஆடிட்டர் அவர்களுடைய அலைபேசி வந்தது ஒரு மாதத்துக்கு முன்னால். எனக்கு நாளைக்கு நாளை மறுநாள் பரமக்குடியில் மாநாடு ஆண்டு விழா, ஓய்வு கிடையாது. நேற்று முந்தா நாள் தான் குற்றாலத்தில் இருந்து நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தோம், பார்த்துருப்பீங்க. இப்போ திரும்ப அடுத்தது பரமக்குடி போய் அடுத்தது மீண்டும் குடியாத்தம் தான் வரப்போகிறேன் 9ஆம் தேதி 10ஆம் தேதி. இதற்கு இடையில இந்த நிகழ்ச்சியை நம்ம வேலூர் அடியார்கள் நிகழ்ச்சி கேட்குறாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர முடியாதே, என்ன பண்ணுறது, இல்லை நாளைக்கு சனிக்கிழமையாவது செய்யலாம்னா முடியாதே, என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஏக்கம் இருந்த பொழுது, பரவாயில்லை, அவர்கள் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய அடியார்கள் நிச்சயமாக வந்து விடுவார்கள்னு நம்பிக்கையோடு சொன்னாங்க. நான் நேற்று மழை வந்தது, அந்த மழை விட்டது. சரி இன்னைக்காவது மழை விடுவோம்னு பார்த்தா நம்ம மழைக்காக தானே இவ்வளவு பாடுபடுறோம், மழை வரணும்னு பதிகம் பாடுறோம். இன்னும் ஒரு 10 நாள் போச்சுன்னா மழை வரலையே மழை வரலையே வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம அதை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அப்படி தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதிசயமாக மார்கழி மாதம் ரொம்ப வருஷம் கழித்து மார்கழி மாதம் மழை வர்றது, அதுவும் வேலூரில் மழை வர்றதுங்கிறது உலக அதிசயம்தான். இந்த சுவாமி பேர் ஜலகண்டேஸ்வரர்னு பேர், ஆனால் ஜலமே இல்லை.
கண்ணே இல்லாதவனுக்கு கண்ணாயிரம்னு பேரு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவனுக்கு பேரு கோடீஸ்வரன்னு பேரு. ஞானமே இல்லாதவனுக்கு அறிவானந்தம்னு பேரு இல்லையா? புத்தியே இல்லாதவனுக்கு ஜீவானந்தம்னு பேரு. தர்மமே பண்ணாதவனுக்கு தர்மதுரைன்னு பேரு. அந்த மாதிரி சங்கீத ஞானமே இல்லாதவனுக்கு கலைராஜ்னு பேரு. இந்த சாமி வேலூருக்கு வெயில கொடுக்குறாரு, ஆனால் சாமி பேர் ஜலகண்டேஸ்வரர்னு பேரு. ஜலமாகிய தண்ணீரை சடையிலே வைத்திருக்கிறவன் நம்முடைய பெருமான். இந்த வேலூருக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. நம்முடைய ஞான சம்பந்தர், நம்முடைய நாவுக்கரசர், நம்முடைய சுந்தரர் நிச்சயமாக வந்திருக்கிறார்கள். பதிகம் கிடைக்கல. திருவல்லம் வந்திருக்கிற சுவாமி இங்கே வரமாட்டாரா? வந்திருப்பார். நமக்கு பதிகம் கிடைக்கல. அருணகிரி சுவாமிகளுடைய பாதம் பட்ட இடம், சித்தர்களுடைய பாதம் பட்ட பூமி இந்த வேலூர். இந்த வேலூர்ல எங்க சுத்தினாலும் முருகப்பெருமான் மலைக்கு மேல இருப்பார். மலைக்கு மேல இருக்கிற முருகப்பெருமான் இருக்கிற ஒரே நகரம், ஒரே மாவட்டம் இந்த வேலூர் மாவட்டம். எங்கு பார்த்தாலும் அடியார்கள் புடைசூழ திருவாசகம் பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிற நல்ல உத்தமர்கள் வாழ்கின்ற ஒரு மாவட்டம் இந்த வேலூர் மாவட்டம். மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாடு, ஒரு ஊர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முத முதல்ல புரட்சியை வித்திட்ட மாவட்டம் இந்த வேலூர் மாவட்டம் தான். இந்திய நாட்டிற்காக சுதந்திர வேட்கையை கொண்டு வந்தவர்கள் வேலூரில் இருக்கிற தமிழர்கள், நம்முடைய அடியார்கள், நம்முடைய இந்தியர்கள். இந்த அன்பர்கள் தான் வெள்ளையனை வெளியேற்றுவதற்காக முதல் புரட்சியை வேலூர் கழகம்னு முத முதல்ல உருவாக்கினவர்கள் நம்முடைய வேலூரில் இருக்கிறவங்க. அப்பேற்பட்டவர்கள் தான். இன்னொன்றுக்கும் ரொம்ப சிறப்பு இந்த வேலூரில், வேலூர் ஜெயிலு இருக்கிறதுலையே ரொம்ப கடினமான ஜெயில்னு சொன்னால் வேலூர் ஜெயிலு, அப்புறம் பாளையங்கோட்டை ஜெயில், மூணாவதா சேலம். அப்படி இந்திய போராட்டத்திற்காக வெள்ளையர்களை வெளியேற்றுவதற்காக போராட்டம் செய்த நம்முடைய தலைவர்களை அடைப்பித்த இடம் இந்த வேலூர் சிறைச்சாலை, ரெண்டாவது பாளையங்கோட்டை. அப்படி எத்தனையோ உத்தமர்களையெல்லாம் பார்த்த இந்த பூமி இந்த வேலூர் மாவட்டம். முதல்ல மண்ணை மதிக்கணும். நம்ம பிறந்த மண்ணை மதிக்கலேன்னு சொன்னால் அவனுக்கு நன்றியே கிடையாது. அதை விட ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த 3 நாளும் இந்த திருமண மண்டபத்தை நமக்கு தானமாக வழங்கியிருக்கிறார்கள் உத்தமர்கள். அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய தொழிலும் மண்டபம் சின்னதாக இருந்தாலும் அவங்க மனசு பெருசு. உள்ளே வரும்போதே ஜில்லுன்னு ஏசி ஹாலோட ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறார். அவர் மண்டபம் கட்டியிருக்கிறது இந்த ஊர், ஆனால் அவர்கள் வாழுகிற ஊர் பெண்ணாகடம் என்கிற தூங்கானை மாடம். நாவுக்கரசருக்கு சூளக்குறியும் இடவக்குறியும் பொறித்த ஊர். அப்பேற்பட்ட உத்தமர்கள் இன்னைக்கு வாழ்றதுனால தான் இன்னைக்கு இத்தனை அடியாருடைய பாதம் படுதுன்னு சொன்னா அந்த புண்ணியத்தை அவர்கள் வாரி வாரி கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை பண்ணணும்னா இன்னைக்கு எத்தனை லட்ச ரூபா, அது ஒரு நாள் நிகழ்ச்சி பண்ணணும்னா மண்டப வாடகை வேலூரில் டவுனில் இந்த ஊரில் கிடைக்குமா? அப்படி 3 நாட்களும் அடியார்களுக்கு இந்த ஏசி ஹாலை இப்படி தர்ம சிந்தனையோடு வழங்குறாங்களே, இவங்கெல்லாம் இருக்கிறனால தான் இந்த மாதம் மும்மாறி மழையாவது பொழியுது. அவங்க நல்லபடியாக வாழணும். ஒரு மண்டபத்துக்கு 1000 பேர் வரலாம், லட்ச ரூபா வரலாம், கோடி ரூபா வரலாம். ஆனால் ஒரு சிவனடியார் உள்ளே வந்து உட்கார்றதுங்கிறது அவங்க செய்த பெரிய புண்ணியம் ஐயா, பெரிய புண்ணியம். ஒரு சிவனடியார் இன்னைக்கு எத்தனை நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள் பாதம் பட்டிருக்கிறதே, நூற்றுக்கணக்கான சிவனடியாருடைய பாதம் பட்டிருக்கிறதே. இந்த புண்ணியம் அவர்களை மேன்மேலும் வளர்த்தும். அவர்கள் இது இந்த தானமாக கொடுத்தது அவங்களுக்கு லாஷ் கிடையாது, கைலாஷ். இது லாஷ் கிடையாது, கைலாஷ். கைலாசில் சுவாமி அவருக்கு இடம் கொடுப்பார். அதனால.